ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆக்டர் ஜெய் அவர்களோட பர்த்டே. ஸோ அதோட ஸ்பெஷலாக அவர் நடிச்சிட்டு இருக்கிற ஒரு படத்தோட அஃபிஷியல் போஸ்டர் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த போஸ்டர்ல ரெண்டு வெறித்தனமான thalapathy ரெஃபரன்ஸ். அதாவது இந்த போஸ்டர்ல ஜெய் அவர்களுக்கு பின்னாடி வால்ல வேட்டை மன்னன் ஷூட்டிங் ஸ்பாட்ல thalapathy jai பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண அந்த ஒரு போட்டோவோட ஃப்ரேமும், கீழே பார்த்தீங்கன்னா தளபதியோட துப்பாக்கி ஜெகதீஷ் ஃப்ரேமும் இருக்கு. அண்ட் ஜெய்யும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜேடி மாதிரி தான் தூங்கிட்டு இருக்காரு. ஸோ படத்துல ஜெய் தளபதியோட ஒரு வெறித்தனமான ஃபேன் போல. ஏன்னா ஜஸ்ட் போஸ்டருக்காக சம்மந்தம் இல்லாத தளபதியோட ரெண்டு ஃப்ரேமை வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ படத்துல ஜெய் அவர்களோட ரூம்ல மாட்டிருக்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இந்த படத்திற்கு இன்னும் டைட்டில் கூட வைக்கல. இதுல படத்தோட இயக்குனர் பேர் வேற பாபு விஜய்னு இருக்கு. அண்ட் I think இயக்குனர் தான் ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேனா இருக்கணும். அண்ட் ஜெய் அவர்கள் ஒரு நல்ல பொட்டன்ஷியல் உள்ள நடிகரா இருந்தா கூட கடைசியா ஹிட் கொடுத்தே பல வருஷங்கள் ஆகுது. கடைசியா பண்ணதுல ஓரளவுக்கு நல்ல படம்னா குற்றம் குற்றமே. பட் ஓரளவுக்கு இந்த ஒரு நல்ல படமும் தியேட்டர்ல வராம டிவியில ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி கலகலப்பு வசூல் ரீதியா ஹிட் ஆச்சு. ஸோ பல வருஷங்களா அப்போ ரொம்ப மோசமான கதைகளா சூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ஒரு பேட் லக்கான ஆக்டர்னே சொல்லலாம். ஏன்னா இவர் ரீசெண்டா நடிக்க மிஸ் பண்ண படங்கள் லிஸ்ட் எல்லாம் சொல்லும்போது எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஏன்னா இவர் மிஸ் பண்ணதா சொன்ன படங்கள் என்னென்னா சிவமனசுல சக்தி, விண்ணை தாண்டி வருவாயா, தென் ராட்சசன் அண்ட் நாடோடிகள்னு இவர் மிஸ் பண்ண படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கல்ட்டு பிளாக் பஸ்டர் படங்கள். ஸோ இந்த படங்கள் எல்லாமே அமைஞ்சிருந்தா இவரோட கெரியரே வேற. பட் ஸ்டில் இவருக்கு பட வாய்ப்புகள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு கம்பேக் கொடுத்து திரும்ப வராரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் அந்த படம் இந்த thalapathy ரெஃபரன்ஸ் வச்ச படமாவே இருந்தா இன்னும் சந்தோஷம். அண்ட் இந்த படத்தை நோட் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா டைட்டில் என்னன்னு அனௌன்ஸ் பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.